வடகாசி அம்மா கூட நாங்கள் எப்போவுமே எல்லாருமே கலகலப்பாக பேசிகிட்டு இருப்போம். ஒரு சமயம் மீரான் கூட கலகலப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு வீடியோ எடுக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த வீடியோவை இப்போ உங்களுக்கு கொடுக்கலான்னு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோனால் யார் மனசையும் நோகடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை. Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த வீடியோ வெளியிடுறோம். அப்படி இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறையோ குறையோ இருந்தால் நீங்கள் காமெண்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். வடகாசி அம்மா பேசுகிறத கேட்கலாம். அதோடு வடகாசி அம்மாவோடு வீட்டு காட்சிகளையும் பார்க்கலாம். வடகாசி அம்மா ஆற்றில் குளிச்சிட்ருக்காங்க. இதை பற்றி மீராங்கூட அவங்க கலந்து பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க பேசுகிறத கேட்கலாம், பார்க்கலாம்.
சாம்பு சாம்பு
ஆ
சாம்பு சாம்பு.
அந்த அம்மா கிட்ட வாங்கி போட்டுட்டேன்.
என்ன எங்கே போட்டீங்க?
தலையில் தலையில் போட்டு நல்லா குளிச்சுட்டேன்.
ஆ, தலையில் மட்டும் இல்லை, மூஞ்சி மோர உடம்பெல்லாம்
இப்போ வெள்ளையன்னு இருக்கு,
அதாவது வடாஜி,
போட்டாங்க.
எல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டேன்.
நீ குளிச்சதெல்லாம் ஓகே தான். அந்த
இப்போ சோப்பு போட்டால் எல்லாம் கழட்டிட்டு நல்லா குளிச்சுட்டு
இல்ல வடாஜி, நீ சோப்பு போட்டு தேய்ச்சதெல்லாம் ஓகே தான், நல்லா தான், நல்லா வெளுத்துட்ட.
ஆ
ஆனா இன்னும் கொஞ்சம் அந்த பாறாங்கல்ல மீன் உரசுற மாதிரி உன் கன்னத்தை வச்சு உரசி இருக்கணும்.
ஆ பொண்ணு வந்துடும்.
ஏன் புண்ணு வருது? புண்ணு வந்து நம்ம நியூசிலாந்து போயிடலாம். என்ன லேண்டு?
ஊசிலேருந்து
ஊசிலாண்டு
எந்த லேண்டு?
ஊசிலாண்டு.
வடகாசி அம்மா அவங்களோட ஊர் பேரை சொல்கிறாங்க.
உங்க ஊர் பேர் என்ன?
இது
உங்க ஊரு, நீங்க இருக்க ஊர் பேர்?
நாங்கள் இருக்கிற சத்வான் முத்து நகர் பம்புளி.
சத்திய முத்து நகர் பண்பொழி.
ம் சத்வானி முத்து நகர் பம்புளி.
தெளிவா சொல்லுங்க. சத்துவாணி இல்ல, சத்தியவாணி முத்து நகர்.
ம் சத்தியவாணி முத்து நகர் பம்புளி.
முத்து நகர், சத்தியவாணி முத்து நகர், சத்தியவாணி முத்து நகர்.
எப்படி மீரா சொல்றா? சத்யா வடகாசி சொல்கிறதா நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு. நீங்கள் சொல்கிற வடகாசி, நீங்கள் சொல்கிறதா நல்லா இருக்கு. அவ சொல்கிறது தப்பு தப்பாக இருக்கு.
ஏம்மா சத்வானி முத்து நகர் பம்புளி,
ஆ ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என் பேர் வடகாசி, என் கணவர் பேர் வெள்ளையன்.
என் பேர் வடகாசி வெள்ளையன்.
என் காதுல சின்ன தம்பி.
காதலன் பேரு சின்ன தம்பி.
அது வேண்டாம்மா, காதல் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
எப்படி சொல்லிக்கிற வேண்டியதானே, இதுல என்ன இருக்கு வடகாசி? உட்காரு.
குளிக்க
மேக்கரை பொண்டாட்டி புருஷனுமா, மேக்கரையில பொண்டாட்டி புருஷனுமா, அது தெளிவா சொல்லு.
மேக்கரையில் பொண்டாட்டி பிரிச்சானு என் பக்கத்துல இருந்து நான் முங்கிட்டு கிடக்கேன்.
குளிக்க வந்தேன்.
அது பக்கத்தில் இருக்காரு என் தலைக்கு முன்னால். பொண்டாட்டி இந்த பக்கம் இருந்து இப்படியே மெத்தி வித்துது. அதில் முங்கி குளிச்சானா படக்குன்னு ஓடையை வச்சு மெத்தி மெத்தி குளிக்கு பொண்டாட்டி.
ஓடுத தண்ணியில மெத்தி குளிக்காங்க.
அது துணைக்கு அவர் நட்டமாக இருந்து பார்க்காரு, பார்த்துக்கிட்டு.
புருஷன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீ கேட்க வேண்டியதானே, முங்கி குளிக்க வேண்டியதானே.
காட்டில் 1000 பேர் குளிப்பாங்க, நம்ம அதான் சொல்லுது, நம்ம காட்டுக்கு நம்ம முங்கி குளிப்போம்னு நான்.
அதுதானே. நீ முங்கிட்ட. நேற்று மீன் குழம்பு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
புளிப்பா இருந்துச்சாமதா?
ஆனால் புளிப்பு கொஞ்சம் அது வெள்ளையன்னு இருக்குது, அந்த மீன் வெள்ளையன்னு இருக்குது.
வெள்ளையர்னு இருக்குண்ணா.
வெள்ளையை நினச்சிட்டே செஞ்சேன்.
வெள்ளையனை நினைச்சுக்கிட்டே செஞ்சிருக்காப்புல அம்மா.
அந்த மீன் வெள்ளையன்னு இருக்குது. நம்ம நாட்டுப்பல்ல இல்லை குழம்பு, அது வெள்ளை.
நம்ம நாட்ட போறேன்னு.
ஆமாம், வெள்ளை. நம்ம கறி வச்சு பொரிச்சிடுவோம்.
சரி வடாஜி, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. நீ மீன் கறி எப்படி வைப்ப?
நீங்கள் எப்படி வைக்க அப்படி தான் நானும்.
அப்படி இல்லை, அதுல என்னென்ன ஜாமான் சேப்பன்னு சொன்னா நாளைக்கு நான் 100 வச்சு வைக்க சொல்லுவோம்ல.
அது பொடி ரங்கம் எல்லாம் போட்டு வைப்பேன். மசாலா
பொடிக்கிறாங்க எல்லாம் போட்டா அதுக்கு அடுத்து சொல்லு பொடிக்கிறாங்க.
அப்படித்தான். வேறு மசாலா தான் இப்போ மீன் மசாலா.
இப்போ அம்மா என்ன தெரியுமா சொல்லுது, 2 துண்டு மீன் இருக்கான், நாளைக்கு நீ ஆனங்கச்சி தான் அங்கே வச்சு.
எனக்கு ஆனங்கச்சவ பொரிச்சு வேணா தரேன், நல்லா பொரிச்சு தருவேன்.
ம் பொரிச்சிருவியோ? சரி பார்த்தீங்களா?
ஆனை வந்து நான் கடையில் மீன் குழம்பு வாங்குவேன்.
ம்
மீன் குழம்பு வைக்கன்னு சொல்லுவேன். அதில் தக்காளி பழம், பொடி ரங்கம், இந்த மிளகா கீரி போட்டு தக்காளி பழம் போட்டு எல்லாத்தையும் கூட்டி வச்சுட்டு தாளித்து போட்டுருவேன்.
ம்
மீனை போட்டு கொதிச்ச போட்டு
இல்லை வடகாசி, உன் ஸ்டைலில் நீ அந்த மீன் குழம்பு நீயே வச்சுட்டாயன்.
அப்படி தான் வைப்பேன்.
இங்கே விறவோடு போனாலும் வச்சு தரேன்.
ஆ
அங்கே அங்கிட்டு நாங்கள் யாருமே வரல, அம்மா மட்டும் தான் நிற்கும்.
ஆ சாப்பிட்றது யாரு?
நீ ஆக்க ஆனோம் ஏ என்ன இப்படி கேட்ப?
பேயா சாப்பிட?
சாப்பிட நாங்கள் எல்லாரும் வந்துருவோம்ல.
எல்லாரும் என்ன நாங்கள் சாப்பிட மாட்டோமா, நீ என்ன இப்படி கேட்ப?
பேய் வந்தா சாப்பிட?
ஏப்பா நீ பாத்திரம் கழுவ அந்த பாத்திரத்துல சாப்பிடுதோம், அப்புறம் நீ ஆக்கின குழம்பு ஏன் சாப்பிட மாட்டோம் நாங்கள் சொல்லுதோம்.
ஆ ஆ
அப்ப நீங்க யார் ஒதுக்கி வச்சா?
வடகாசி அம்மாவை சமைக்க சொன்னதுனால அழுகுறாங்க. வடகாசி அம்மா, நீங்கள் சமைக்க வேண்டாம், அழாதீங்க.
உனக்கு நல்லா தெரிஞ்ச சமையல் என்ன சமையல்?
ஒன்றும் இல்லை.
மசாலா பொடி திரிக்கிறதுக்கு என்னதான் சேர்ப்ப?
வடகாசி அம்மா வீட்டில் மசாலா பொடி எப்படி செய்வாங்கங்கிற ரெசிபியை சொல்கிறாங்க.
சீரகம், மிளகு, கொத்தமல்லி, மிளகத்தை, பருப்பில் சிறுபருப்பு, துவரம்பருப்பு, கடலை பருப்பு, கடுகு, வெந்தயம், காயம், கருவேப்பிலை போட்டு அரிசி போட்டு அரிசியை பொரிய பொரிய வந்து புடச்சி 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 வேறு வேறு வச்சு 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 எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருவேன்.
ஆ ஆ ஆ ம்
கருவேப்பிலுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்றாம அதில் கொஞ்சம் ஊற்றி அதை கிண்டி நல்லா பொறு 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 ஒரு நசுக்கையில் மொறு மொறுங்கணும் அந்த கருவேப்பிலை. அப்போ எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு கடைசியில் ஒன்றா போட்டு எல்லாத்தையும் போட்டுருவேன். காயத்தை நம்ம டப்பாவில் வாங்கி வச்சுருக்கணும், மஞ்சள் டப்பாவில் வாங்கி வச்சுருக்கணும் வீட்டில். அங்கே போய் இம்புட்டையும் அரைச்சிட்டு வந்து இங்கே வந்து தேவைக்கு காயப்பொடி போடணும். தேவைக்கு மஞ்சள் பொடி போட்டு கிண்டி வச்சுட்டா மணம் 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 மணம்.
எந்த கறி வைக்கிறதுக்கு இந்த சாம்பாருக்கா?
சாம்பார். ஆ அதுக்கு மூட்டு பக்குவம் சொல்லுதேன்.
ஓ, சாம்பார். அடுத்தது வடகாசி அம்மா உப்பு கண்டத்தை எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத மீரான்ட்ட பக்குவத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு.
உப்பு கண்டம் போட்டு வச்சிருக்க.
ஆமாம், அதை ரெண்டு போட்டு நான் குழம்பு வச்சேன். தக்காளி பழம், மிளகா, பொடி ரங்கம், இஞ்சி, வெளுப்புடு, மசாலா எல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா கறியை நல்லா 3 நேரம் கழுவி நும்புடு கறியை போட்டு தக்காளி பழம் எல்லாத்தையும் போட்டு போட்டேன். ரெண்டு கடுகு போட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் போட்டு தவிக்கிட்டேன். தக்காளி பழத்தை போட்டேன், மிளகாயை போட்டேன், எல்லாத்தையும் போட்டு அந்த பொடி மசாலா இருக்குல்ல, அந்த மசாலையை உடச்சி போட்டேன் ஒரு கிண்டு கிண்டுன்னு. பிறகு வீட்டில் கொஞ்சம் மசாலா வச்சுருக்கோம்ல துண்டை, அதை கொஞ்சம் போட்டேன் கிண்டுன்னு. இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு கிண்டிட்டு தக்காளி பழம் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த இறைச்சியை கழுவி வச்சதை ரெண்டு அள்ளி போட்டு தேவைக்கு தண்ணி வச்சு பொங்கிட்டேன்.
சரி, உங்க உம்மா அந்த காலத்துல உன்னை பயப்பட வச்சே வளர்த்துட்டா போல அப்பா.
எங்கள் அம்மாலாம் எங்கள் அம்மா என்ன காட்டி பயத்தாரி, தலை வெட்ட தெரியாது, வலிக்க தெரியாது, தலைவணும்.
ஆ. உங்க உம்மா இருக்காளா போயிட்டாப்லையா?
எங்கள் அம்மா போயிட்டா. எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையிலே இறந்துட்டேன். என்ன இது இது உளுந்து இந்த புண்ணு ஆறின பிறகு எங்கள் அப்பா இறந்துட்டு.
போயிட்டாரு.
அந்த பொண்ணு எப்படி வந்துச்சு வடகாசி?
இப்போ உங்க அண்ணன் மட்டும் இருக்காப்புல.
இப்படி பீரோலேருந்து உளுந்து எனக்கு கொடுத்துருக்காளா இந்த அடுக்கு, அங்கே சின்ன வீட்டில் இருந்து அதை கொடுத்தியாளா?
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அடுக்கில் நான் மேலே ஏறி ஏறி போய் அந்த அடுக்கில் என் கவுனை இப்படி இழுத்துருக்க, அது வந்து என் மேலே விழுந்து மல்லாக்க இப்படி விழுந்து
ம். மீரா, அந்த காலத்திலே குரங்கு சேட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க மேலே ஏறி.
பண்ணியிருக்கேன். அதான்
அது வந்து இப்படி வெட்டிருச்சு கறியை. கறியை வெட்டி இப்படி கறி எனக்கு தொங்குது. அப்போ நல்லா கப்புன்னு இருக்கும் முகம்.
கறி
இப்படி அந்த ஆக்கில் என்ன இல்லை, அவன் முகத்தை கூட நான் பார்க்கல.
அதான் வெள்ளைய ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாப்புல. ஐலண்டர் பொண்ணுன்னு.
அவனுக்கு மாட்டோம்னு அவன் ரேடியா தோளில் போட்டுட்டு அவங்க அக்கா வீட்டில் வந்துருந்தான். எங்கள் வீடு இங்கே இருக்குது, அவங்க இங்கே இருக்கு. நான் முகத்தம் பார்க்கல. பண்ணு சோறு வந்து கிண்ட வந்தால் குண்டியை பார்த்துருக்கான்.
ம்.
நான் முகத்தலோட முழிக்க மாட்டேன்.
பார்த்தீங்களா?
யார?
நான்
எங்க பார்த்துருக்கா?
என்னது குண்டிய பாத்துட்டானா?
எங்க பார்த்தா?
இப்படியே பார்த்துட்டான், இப்படியே பார்த்துட்டான். நான் இங்கே கிண்டுதான்,
இந்த பக்கம் வட வெள்ளை பிட்டு பெடக்ஸா பார்த்து தான் கேட்டுட்டு இருக்கோம் வடாசி.
இங்கே கிண்டுதானா அவங்க தான் பார்த்துருக்கான். நான் இங்கே கிண்டுதேன், இங்கே தான் பார்த்துருக்கான். இங்கே பார்க்கல பார்க்கல மாட்டேன்னா அழுந்தேன்.
அப்ப உன் முன்னாடி பாக்கல.
நான் பார்க்கப்பட மாட்டேன் வீட்டில்.
இப்ப ராத்திரி எங்க போய் படுக்க? திடீர்னு வெள்ளை வந்து கதவை தட்டினா?
இதை என்னத்துக்கு கக்கது? ராத்திரிக்கு எங்கே படுக்கணும் என்னத்துக்குமா?
இல்ல, தனியா பேய் வருது பேய் வருது இங்க.
இல்ல, நீ தனியா படுக்கிற அதான்
ராத்திரி எவ்வளவு வந்து பயந்து அடிச்சாலும் என்ன செய்வேன்னு கேட்க.
வடகாசி எவ்வளவு ஒஜாரா இருக்கா பத்தியாம்மா?
ஏம்மா சொல்லக்கூடாது, ஒத்தையில படுக்கணும்னு சொல்லக்கூடாது.
ஆ, சொல்லக்கூடாது. ஆமா, பாத்தீங்களா?
அவங்க ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன செய்ய முடியும்?
என்ன நீ நண்டு குமரியா இருக்கலாம், ஆளை கூட்டிட்டு வரான்.
தலைவா தலைவா, நீங்க அந்த மாதிரி ஆளா பாருங்க தலைவா.
இல்ல வடகாசி குமரி புள்ள.
ஏம்மா அந்த காலம் பெத்த பிள்ளைய நம்பக்கூடாதும்மா.
பாத்தீங்களா?
ஆ
ஆ.
இந்த காலத்துல, அந்த காலத்துல
ஆமாம், எப்பவும் நம்பக்கூடாது, பெத்த பிள்ளைய கூட நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் கடவுள். இப்போ நம்ம நாலு பேர்கிட்ட கேட்க முடியல, அவங்க சொல்லிதான் பெத்த பிள்ளை இந்த காலம்
ம், கடவுள் சொல்லியிருக்காங்க.
சரி, அப்படி ஒத்தையில தான் படுத்து கிடக்க.
நம்பக்கூடாது. படுத்து கிடக்க
சரி, இன்னைக்கு நீ வந்து
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு அப்புறம் ஒத்தையில படுத்து கிடக்கமுங்க.
அது நம்பிக்கையான ஆளு அம்மாவுக்கு
வேற எதுக்கு நீ அதை கேட்க?
ஒரு பயத்துக்கு கட்டுட்டேன்.
நான் ஐசாமா ஒத்தையில தான் இருக்கு, அதுக்கு என்ன செய்ய?
ஆயிஷம்மாக்கு மேலே ஆளு, கீழே அம்மா, அந்த பக்கம் ஆளு, அந்த பக்கம் இந்த ஆசம்மா.
கீழே யார் எந்த அம்மா இருக்கா? கீழே நீ கீழே பூமி கீழே எந்த அம்மா இருக்கான்னு கேட்க.
ஆசம்மா கீழே இருக்காவ, நீங்கள் மேலே இருக்கீங்க. ஆனால் அங்கே அந்த சின்ன வீட்டில் ஆளு, பெரிய வீட்டில் ஆளு.
வடகாசி அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தால் நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசினோம்னா அவங்க யாரை பற்றியும் எதை பற்றியும் குறை சொல்ல மாட்டாங்க. சும்மா யதார்த்தமாக நடந்ததை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி நம்மகிட்ட சொல்லுவாங்க. நமக்கு நேரம் போகிறதே தெரியாது. Namma Style வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாம் வந்ததற்கு நன்றி.